இன்றைய புது வீடியோ நம்ம சேலத்தில் பூலாம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற Grandlakeresort அப்படிங்கிற இடத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். சரி, இந்த 2 டேஸ் சாட்டர்டே சண்டேவில் நம்ம இங்கே வந்துட்டு வரலான்னு தான் வந்திருக்கிறோம். இது வந்து ஒன் டே ட்ரிப்பு தான். இதுதான் ரெசார்ட்டோட முன்பக்க தோற்றம். நமக்கான ரூமை போய் நம்ம பார்க்கலாம். நம்ம உள்ளே நுழைஞ்ச உடனேயே நமக்கு welcome drinks கொடுத்துருந்தாங்க. மின்ட்டு ஜூஸ் தான், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. குட்டீஸுங்க 2 பேரும் ஜூஸை ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு பூலில் போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
பூலில் நம்ம எப்படி விளையாடணும், எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத அங்கேயே வந்து கைட்லைன்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இவங்க அப்படியே ஜாலியாக விளையாண்டு என்ஜாய் பண்ணட்டும். நம்ம இப்போ அதுங்காட்டி உள்ளே போய் ரூம்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. நான் ஏற்கனவே ரூம் உள்ளே போய் பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுவும் இன்டீரியர் டிசைன்லாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
நம்ம இப்போ ரூம் டோரை ஓப்பன் பண்ணலாம். உள்ளே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே கீழே ஃப்ளோரிங் லைட் போட்டிருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு ரூமை இன்னமும் அழகுபடுத்தி காட்டுச்சுங்க.
நம்ம தங்கியிருக்கிற ரூமோட வால் டிசைன் செமையாக இருந்துச்சு. மேலே ரூஃபில் இருக்கிற டிசைன் வந்து எது மாதிரி இருந்துச்சுன்னா, ஒரு போட்டிங் இருக்கிற மாதிரிலாம் இருந்துச்சுங்க. அதுக்கு வந்து லைட்டிங் மட்டும் இன்னும் வைக்கல, அதனால் என்னால் காட்ட முடியல. இங்கே வந்து வாலில் இருக்கிறது பாருங்கள், ரோஸ் மாதிரியும் அதை சுற்றி கார்னரில் லைட் போட்டு வச்சுருந்தாங்க. கீழே ஃப்ளோரிங் லைட்டாக இருக்கட்டும், எல்லாமே அழகாக இருந்துச்சு. ரூம்ஸை வந்து இன்னும் அழகுபடுத்தி காட்டுச்சு. அப்புறம் கிட்டில் செட்லாம் வச்சுருந்தாங்கங்க. Milk powder, coffee powder, Assam tea, green tea எல்லாமே வச்சுருந்தாங்க. சுகரும் வச்சுருந்தாங்க. நாங்கள் எடுத்தது வந்துங்க விஐபி ரூமு அப்படிங்கிறது. அந்த வாலில் பார்த்தீங்களாங்க, புலி இருக்கிற மாதிரி பெயிண்டிங், பில்லோவில் கூட விஐபின்னு எழுதியிருக்கும் பாருங்கள். அந்த இது வந்து விஐபி ரூமுங்கிறதுனால விஐபின்னு போட்டிருக்கிறாங்க. அப்புறம் இந்த ரூமில் வந்து ஃப்ரிட்ஜும் இருந்துச்சுங்க. ஒரு சில இடத்துல ஃப்ரிட்ஜில் சாக்லேட்ஸ் அதெல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஃப்ரிட்ஜு எம்டியாக தான் இருந்தது. நம்ம ஏதாவது வச்சுக்கணும்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரெஸ்ட் ரூமும் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. நமக்கு வந்து டெண்டல் கிட் கொடுத்துருந்தாங்க, பாத் கிட் கொடுத்துருந்தாங்க, டவல் எல்லாமே பக்கா ரெடியாக நீட் அண்ட் க்ளீனாகவே இருந்துச்சுங்க. நான் உங்களுக்கு கபோர்டை காட்டாமல் விட்டுட்டேன். ஒரே ஒரு கபோர்டு இருந்துச்சு, மேலே ஹேங்கிங் இது, கீழே வந்து ஓப்பன் ஸ்பேஸ் தான் இருந்துச்சு. நம்ம வந்து நம்ம ட்ராலி பேக் கொண்டு வந்தோம், அதை தான் வச்சுருக்குறோம். குட்டீஸுங்க அவங்க அப்பாவோட சேர்ந்து பால் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பால் வந்து இங்கே ரெசார்ட்டில் இல்லை, நாங்கள் வரும்பொழுதே இவங்களுக்கு டைம் பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பால் கொண்டு வந்திருந்தோம். அதை குட்டீஸுங்க கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. செம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஆல்ரெடி இவங்களுக்கெல்லாம் ஸ்விம்மிங் தெரியுங்கிறதுனால கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்ம வந்து முன்னெல்லாம் கிணறுல தண்ணி நிறையா இருக்கும், ஸோ கூட்டிகிட்டு போகலாம். இப்போ வந்து கிணத்துல எங்கே தண்ணியே இல்லைங்களே, தண்ணி மழைங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி வர்றப்ப அவங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டாதான்.
குட்டீஸுங்க ரெடியாகி அவங்க ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டாங்க. அங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்க ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் வந்து இன்னொரு ஃபேமிலியோடு வந்திருந்தோம். தம்பியோட டியூஷன் மெட்டு அவங்க ஃபேமிலியும் நாங்களும் சேர்ந்து தான் இந்த ட்ரிப்பு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். இன்டோர் கேம்ஸில் வந்து பால் மாதிரி இருக்குது. இதில் ஒயிட் ஒரு டீம், எல்லோ ஒரு டீம். ஒயிட்காரவங்க அந்த சைடில் போய் கோல் அடிக்கணும், இவங்க இந்த சைடில் கோல் அடிக்கணும். அப்புறம் கேரம் போர்டு இருந்துச்சு. கேரம் போர்டு வந்து எப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேசவனேஸ் அவங்க அப்பா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தார். தம்பியும் அது மாதிரி பார்த்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கேசவராம் வந்து அவங்க ஃப்ரெண்டோட அப்பா கூட சேர்ந்து செஸ் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இங்கே நடக்கிறத பாருங்களேன். செஸ்ஸில் அவர் ஒரு காயின் வெட்டிட்டாருன்னு உடனே கேசவராம் அவங்க வெட்டி வச்ச காயினை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டாங்க. அது பார்க்கும்போதே க்யூட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து பரமபதம்னு சொல்லுவாங்க இல்லையா, தாயம்னு சொல்லிட்டு அது விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. நம்ம தரையில் போட்டு விளையாடுறதுக்கும் இதுவுமே வேறு மாதிரி இருந்துச்சு. சுற்றி ஏறாமல் நடுவில் ஏறி போய் பாயிண்ட்டை பிடிக்கணுன்னாங்க. இந்த இதை வந்து கைட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு கோச்சும் இருக்காங்கங்க. நமக்கு சொல்கிறாங்க, தெரியாதது வந்து எப்படி நம்ம ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்கங்க.
இப்போ இன்டோர் கேம் விளையாண்டுக்கிட்டு இருந்தோங்க இல்லையா, இதையே பார்ட்டி ஹாலாகவும் பயன்படுத்தினாங்க. அதற்கான வாஷ் பேசன்லாம் ஸ்டோன்லேயே அழகாக வச்சுருந்தாங்க. இப்போ ஸ்க்ரீனில் ஃபோட்டோ ஒன்று தெரியுது பாருங்கள். இது வந்து அழகான புத்தா சிலை. அதுக்குள்ளார கேசவனிஸ் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. இது எதுக்கான பிளேஸ்னால், பேஸ்கெட் பால் விளையாடுவோம் பாருங்களேன், அதுக்கு சைடில் இருக்குது அந்த புத்தாவோட கட்டிங் மாதிரி. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு அதுக்குள்ளார நின்று ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு. சரின்னு எடுத்துக்கிட்டாங்க. இந்த பேஸ்கெட் பாலில் இருக்கிற வந்து வளையம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்க. எத்தனை வாட்டி போட்டாலும் விழுவவே இல்லை. குட்டீஸுங்க வந்து இந்த ஹார்ட்டை பார்த்துட்டு அதில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கணும், லேக்கில் வந்து மீன் பிடிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் ரொம்ப இருட்டானதுனால
நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். கேம்ப் ஃபயருக்கு ரெடியாக இருக்குங்க. இனி கொஞ்ச நேரத்துலேயே கேம்ப் ஃபயர் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் எங்களுக்கு ஈவினிங் வந்து மேஜிக் ஷோ இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் நாங்கள் இப்போ போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். மேஜிக் ஷோ இருக்குது, அப்புறம் சாங்ஸ் ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தாங்க. ஓப்பன் தேட்டரில் மூவி போடுறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இவர் தாங்க மேஜிக் மேன். ஃபஸ்ட்டு கிட்ஸுக்கான ஒரு சின்ன ஒரு போட்டி மாதிரி வச்சுருந்தாங்க. எப்படின்னா மங்கி, எலிஃபண்ட், ஜிராஃபி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆக்ஷன் சொல்லி கொடுத்துருந்தாரு. அது மாதிரி செய்யணும். இவர் டக்கு டக்குன்னு அந்த அனிமல்ஸோட நேமை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பார். அதுக்கு மாதிரி குட்டீஸுங்க கையை வந்து ஆக்ஷன் பண்ணணும். யார் தப்பாக பண்ணுறாங்களோ அவங்க போட்டியிலேருந்து விலகிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. போட்டியில் கடைசி வரைக்கும் கொஞ்சம் கேசவராம் தாக்கு பிடிச்சாருன்னு தான் சொல்லுவேன். அதுக்கான வீடியோ கிளிப்பும் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு லேடிஸுங்களுக்கான போட்டின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு எந்த மாதிரி ஆக்டிவிட்டினா ராமா, கிருஷ்ணா, கோவிந்தா. ராமானா வணக்க வைக்கணும், கிருஷ்ணார்னா புல்லாங்குழல், கோவிந்தானா கையை தூக்கி வணக்க வைக்கணும். இது மாதிரிலாம் ஒவ்வொருத்தராக அவுட் ஆகிட்டு இருந்தாங்க.
என் குட்டீஸும் சொன்னாங்க, அம்மா நீங்கள் கட்டாயம் வின் பண்ணிட்டு வரணும்னு. பட் ஆனால் என்னால் முடியலங்க. நானுமே இதில் அவுட் ஆகிட்டேன் தான்.
நெக்ஸ்ட்டு ஜென்ஸுங்களுக்கும் இதே மாதிரியே ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க. அதுவுமே ஃபஸ்ட்லேயே நிறையா பேர் அவுட் ஆகிட்டே வந்தாங்க. இந்த கேமில் வந்து கடைசி வரைக்கும் கேசவராம் கேசவனேஸோட ஃப்ரெண்டோட டேடி வந்து வின் பண்ணாங்கங்க. ஃபைனலாக கடைசியாக அவங்க தான் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் மேஜிக் ஷோவே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு திசு பேப்பரை வச்சு ஃபஸ்ட்டு பற்ற வைக்கிறாங்க. அதோட சாம்பல் கூட இல்லாமல் போயிடுது. மறுபடியும் இன்னொரு ஒரு திசு பேப்பரை எடுத்து பற்ற வைக்கிறாங்க. அதுலேருந்து ஒரு அழகான பால் வந்துச்சு. அப்புறம் ஒரு எம்டி கிளாத் எடுத்துக்கிட்டாங்கங்க. அந்த கிளாத்தை ஃப்ரண்ட் அண்ட் பேக் உதறி காட்டுறாங்க, ஒன்றுமே இல்லை. ஆனால் திருப்பி அந்த கிளாத்தை நல்லா பிழியிறாங்க. அதுலேருந்து ஒரு ரெட் கலர் துணி வந்துச்சு. இது மாதிரி ஏகப்பட்ட மேஜிக் செஞ்சாங்க. அப்புறம் கார்ட்ஸ் வச்சு நிறைய மேஜிக் செஞ்சுருந்தாங்க. இவர் கார்டில் வந்து அவார்டே வாங்கியிருக்காருங்களாம். நம்ம நினைக்கிற கார்டை மனசில் இருக்கிறத சொன்னார். இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தோம். மூவி போட்டிருந்தாங்க. அது ஒரு மலையாள மூவிங்கிறதுனால நாங்களாம் யாரும் பெருசாக பார்க்கல. கேரளா பீப்புள் ஆனால் பார்த்தாங்க. நாங்கள் கேம்ப் ஃபயர் போயிட்டோம். அங்கே பாட்டு பாடிக்கிட்டு மியூசிக் எல்லாமே செமையாக போச்சு. இத்தோட இந்த வீடியோ முடியுதுங்க. இதோட கண்டினியூட்டி நாளைக்கு வேற ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி.